அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே.
ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ. நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் அறிந்திருக்கின்றீ, நன்றாய் அறிந்திருக்கின்றீ, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த தேற்று நேர நிகழ்ச்சிக்கு அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்று நான் உங்களோடு பேச போகிற செய்தியின் தலைப்பு, இயேசு எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். யோவான் பதினாறாவது அதிகாரம் முப்பதாவது வசனம், நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர் என்றும் ஒருவனும் உம்மை வினவ வேண்டியதில்லை என்றும் இப்பொழுது அறிந்திருக்கிறோம். பாருங்க, இயேசுனிடத்துல யார் வந்தாலும் அவங்கள குறித்த ஒரு பயோடேட்டா அவருக்கு கொடுக்க வேண்டிய தேவை இல்லையா? ஏன்னா அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். மனுஷனுக்குள்ள இருக்கிறது என்ன, அவன் என்ன நினைக்கிறான், அவன் என்ன பேச போகிறான், அவனுடைய வாழ்க்கையில இனி என்ன நடக்க போகிற எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறபடினால அவன் மற்றவங்களை குறித்து யாரும் அவர்கிட்ட சாட்சி சொல்ல வேண்டிய தேவையில்லை, அவருடைய சரித்திரத்தை சொல்ல வேண்டிய தேவையில்லை. அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் தெரிந்திருக்கிறார். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவரே ஆதி, அவரே அந்தம், அவரே அல்பா, அவரே ஒமேகா, அவரே முந்தினவர், அவரே பிந்தினவர். Our God is almighty God. Alleluia. யோவான் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவரே அவராலே அல்லாமல் உண்டாக்கப்படவில்லை. ஆமே. இந்த பூமியில உண்டான எல்லாவற்றையும் அவர் தான் உண்டாக்குனார். அவருக்கு மறைவான காரியம் என்று ஒன்றுமே இல்லையா. எல்லாம் நம் தேவனுக்கு வெட்ட வெளிச்சமா நிர்வாணமா இருக்குதான்.
பூமி எல்லாம் அவருடைய கண்கள் உலாவி கொண்டு இருக்கிறதா. நீங்க கேட்கலாம், என்ன அவருக்கு தெரியுமா? என்னுடைய நிலைமை அவருக்கு தெரியுமா? நான் வடிக்கிற கண்ணீர் அவருக்கு தெரியுமா? நான் படுகிற வேதனை எனக்கு தெரியுமா? என் கடன் எவ்வளோ இருக்கு தெரியுமா? என் போராட்டம் எவ்வளோ தெரியுமா? என் பிள்ளைகள் எப்படி இருக்குன்னு அவருக்கு தெரியுமா? எல்லாமே அவருக்கு தெரியும். வேதத்தில் ஆகாருன்னு சொல்லக்கூடிய ஒரு சகோதரியுடைய சரித்திரம் எழுதி இருக்க பாருங்க. அவங்க இருந்தது நம்முடைய விசுவாச தகப்பனாகிய ஆபிரகாமுடைய வீட்டில் தான் இருந்தன. ஆனால் அந்த ஆபிரகாமுடைய மனைவி சாரால இவங்க அற்பமா எண்ணி அவங்கள மதிக்காத காரணத்தினால சாரா வந்து இவங்களை கொடுமைப்படுத்திட்டாங்க. கொடுமையாக நடத்தினது நிமித்தமா இன்னி அவங்களுடைய வாழ்க்கை கசந்து போச்சு. இன்னி எங்கே இருக்கிறத விட நான் செத்து போனா நல்லதுன்னு சொல்லி அவங்க எங்கே போகணும்? வனாந்தரத்துக்கு போகணும். வனாந்தரம் என்னாலே ஆட்கள் சஞ்சாரம் சஞ்சாரம் இல்லாத இடம், தண்ணி கிடைக்காது, அங்கே மனுஷ முகத்தை பார்க்க முடியாது. இன்னும் சில வேளை நீங்கள் அப்படிப்பட்ட நிலைமையில தான் இருக்குது என்று நினைக்கிறேன். யாருக்கும் தெரியாது நீங்கள் கதவை பூட்டிட்டு வீட்டுக்குள்ளே இருந்து அழுகிறது, நீங்கள் படுகிற வேதனை. ஆனால் கர்த்தருக்கு தெரியும். பாருங்க, இந்த ஆகாரன்னு சொல்லக்கூடிய சகோதரியை ஆண்டவர் பார்த்தாரு. அவர் கேட்குதாரு, ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரம் எட்டாவது வசனம், சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கிருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய நாச்சியாரை விட்டு நாச்சியாராகிய சாராவை விட்டு ஓடி போகிறேன் என்றாள். பாருங்க எப்படி பேர் சொல்லி அழைச்சதாரு. ஆகாரே, நீ எங்க போற, நீ எங்கிருந்து வந்த, இப்போ எங்க போற? அவர் எவ்வளவு விசாரி எவ்வளவு கரிசனையோட விசாரிச்சுதாருன்னு பாருங்க. அவளுடைய கண்ணீர் ஆண்டவர் கண்டுதான் அவர் இறங்கி இந்த காரியத்துக்கு அவர் கேட்குதார். அவளை ஆற்றி தேற்றுதார். சரி, இனி அழாத, உன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் நீ என்ன பண்ணணும்? ஆலோசனை கொடுக்குதாரு. நீ திரும்பி போய் உன் நீ சாராளுடைய கைக்கு கீழே அடங்கிரு, ஒரு காலம் வரும், அப்பொழுது நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆதியாகமம் பதினாறாவது பதிமூணாவது வசனம் சொல்லுது, அப்பொழுது அவள் என் என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோட பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டார். அல்லேலூயா. பாருங்க, ஆகார் வந்து அவருடைய கண்ணீரை கண்டது நிமித்தமா, அவருடைய கதறுதலை கேட்டது நிமித்தமா, அவருடைய அங்கலாய்த்தை அங்கலாய்ப்பை கர்த்தர் அறிந்தது நிமித்தமா ஆண்டவருக்கு ஒரு பேர் சூட்டுதாரு. நீர் என்னை காண்கிற தேவன்.
இந்த வேதனையான இந்த இடத்துல, நான் சாக போகிற இடத்துல, இந்த இடத்துல வச்சு உன்னை கண் உம்மை கண்ட ஆண்டவரே, அதனால நீர் என்னை காண்கிற தேவன் சொல்லி ஆண்டவர் அவர் எங்களை அப்படியே விடலை, அவங்கள ஆற்றி தேற்றி அந்த வசனம் சொல்லுது, உனக்கு ஒரு சந்ததியை தருவேன், உனக்கு ஒரு குமாரனை தருவேன், அவனுடைய பேர் வந்து இஸ்மவேல். அவன் ஒரு துஷ்ட மனுஷனாக தான் இருப்பான், ஆனால் அவனையும் நான் ஆசீர்வதிப்பேன்னு. பாருங்க, ஒரு துஷ்ட மனுஷனையே தேவன் ஆசீர்வதிக்கணும்னா, அந்த தாயாருடைய கண்ணீரை கண்டு ஆசீர்வதிக்கணும்னா உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? நிச்சயமா ஆசீர்வதிப்பார். உங்க பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட மாட்டாரா? கட்டுவார். உங்க கண்ணீருக்கு ஒரு பதில் தர மாட்டாரா? தருவார். உங்க பிள்ளையுடைய எதிர்காலத்தை ஆசீர்வதிக்க மாட்டாரா? ஆசீர்வதிப்பார். ஏன்னா இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன். அல்லேலூயா. நீங்க படுகிற கஷ்டத்தை உங்க புருஷன் அறியாம இருக்கலாம், உங்க பிள்ளைய அறியாம இருக்கலாம், இல்லை உங்க சொந்த பந்தங்க அறியாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் அறிகிறார். அல்லேலூயா. உங்க நினைவுகளை கூட அவர் தூரத்திலிருந்து அறிகிறார். அதனாலதான் அவர் சொல்லுதாரு, நான் உங்களை விசாரிக்கிற தேவன். நான் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால உங்க கவலைகளை எல்லாம் என்னிடத்துல இறக்கி வைங்க, நீங்களே நீங்க சுமந்துட்டு நடக்காதீங்க. கஷ்டப்பட்டு பாரம் சுமப்பவர்களே எல்லோரும் என்னாண்ட வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்களுக்கு சமாதானம் தருவேன், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், நான் உங்களை பலப்படுத்துவேன்னு சொல்லுதார். அல்லேலூயா. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. அவர் நல்லவரே, நன்மை செய்பவரே, நன்மைகள் குறையாதே. இயேசு நல்லவரே, நன்மை செய்பவரே, நன்மைகள் குறையாதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. அவர் நம்முடைய வாழ்க்கையில எதையெல்லாம் அறிந்திருக்கிறார் என்பதை வேதத்தின் வெளிச்சத்துல பார்ப்போம். கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். நீங்க கர்த்தரை நம்புறீங்களா? அப்போ உங்களை அவர் அறிந்திருக்கிறார், அதிகமாக அறிந்திருக்கிறார். எல்லாரையும் தெரியும், ஆனா கர்த்தரை நம்புகிறவர்களை அவருக்கு விசேஷமா தெரியும். அவருடைய பாடுகள் உபத்திரவங்களை அவர் விசேஷமா பார்ப்பார். அல்லேலூயா. நாகூம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம், கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் தம்மை நம்புகிறவர் யாரு, நம்பாதவர் யாருன்னு சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். அவங்கள விசுவசிக்கிறவங்களை தெரியும், விசுவாசிக்காதவங்களையும் தெரியும். நம்முடைய பலன் இன்னதென்றும் தெரியும், நம்முடைய பலன் நம்முடைய திராணி இன்னதென்று அவருக்கு தெரிந்து வைத்திருக்கிறார். தானியேல் புத்தகத்துல இப்படி ஒரு சம்பவம் எழுதி வைத்திருக்கு பாருங்க. தானியேலுடைய நண்பர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ கர்த்தரே நம்பி இருந்ததுனால அவங்களுக்கு ஒரு சோதனை வந்தது. இவங்களுடைய விசுவாசத்துக்கு அது ஒரு பரீட்சையா இருந்தது. அந்த ராஜா ஒரு பொற்சிலையை நிறுத்தி இதை நீங்க பணிந்து கொள்ளுங்க அப்படின்னு சொன்ன போது அவங்க, இல்லை, நாங்கள் கர்த்தரை தான் நம்பி இருக்கிறோம், அவரை தான் நாங்கள் நமஸ்கரிப்போம், அவருக்கு தான் நாங்கள் ஆராதனை செய்வோம் அப்படின்னு அவங்க வைராக்கியமாக சொன்னபோது அந்த ராஜாவுக்கு கோபம் வந்து அவர் சொல்லுதாரு, நீங்கள் கர்த்தரை நம்புகிறேன் அப்படின்னு சொன்னது நிமித்தமாக நான் நிறுத்தின இந்த பொற்சிலையை நீங்கள் அவமதித்திட்டீங்க, அதனால் உங்களை அக்னி சூளையில் போட போகிறோம் அப்படின்னு சொல்லி சாதா இருந்த சூளை ஏழு மடங்கு சூடாக்குங்க அப்படின்னு சொல்லி கட்டளை கொடுத்தாரு. ஆனால் இவங்க கர்த்தரை நம்பி இருந்தது கர்த்தருக்கும் தெரியும். கர்த்தர் தம்மை நம்பி இருக்கிறவர்களை அறிந்திருக்கிறான்னு நம்ம வாசிச்சில்ல. ஆண்டவர் அந்த நேபுகாத்நேச்சார் ஏழு மடங்கு தான் சூளை சூடாக்க சொன்னார். ஆனால் நம்முடைய தேவனாய கர்த்தர் அதை விட எழுபதனாயிரம் மடங்கு வல்லமையோட இறங்கி தம்முடைய தாசர்களை விடுவித்தார். காரணம், அவர்கள் தம்மை நம்பி இருக்கிறவர்கள் அவர் அறிந்திருக்கிற தேவன். இன்னும் நீங்க அவரை நம்பி இருக்கிறீங்களா? நீங்க அவரை நம்பி இருக்கிறது நிமித்தம் அவமானப்படுதீங்களா? நீங்க அவரை நம்பி இருக்கிற நிமித்தம் ஜனங்கள் உங்களை ஒதுக்குறாங்களா? நீங்க அவரை நம்பி இருக்கிற நிமித்தம் நீங்க கஷ்டப்பட்டு நஷ்டப்படுதீங்களா? நிச்சயமா அதற்கு பிரதிபலன் ஆண்டவர் திருப்ப ரெண்டத்தனை தர அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஏன்னா அவருக்கு தெரியும் அவர்கள் நம்மை கர்த்தரை நம்பி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. கர்த்தரை நம்பி இருக்க ஒரு நாள் வெக்கப்பட்டு போக மாட்டாங்களாம். அவருடைய முகம் பிரகாசம் அடையுமா. நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே, நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே, பொய் சொல்லிட நீர் மனிதனல்ல, மனம் மாறிட மனுபுத்திரனல்ல, பொய் சொல்லிட நீர் மனிதனல்ல, மனம் மாறிட மனுபுத்திரனல்ல, நீர் செய்வதை தடுப்பவன் யாரும் இல்ல, நீர் செய்வதை தடுப்பவன் யாரும் இல்ல, எல்சடாய் தெய்வமே சர்வ வல்லமை உள்ளவரே, யெகோவா தேவனே என்னை பெருக செய்பவரே. அல்லேலூயா. அவர் தம்மை நம்பி இருக்கிறவர்களை அவர் அறிந்திருக்கிறாரா. இரண்டாவதாக, நாம் போகிற பாதை அறிந்திருக்கிறார். நீங்க போகிற பாதை கடினமான பாதையா இருந்து இடுக்கமான பாதையா இருந்தாலும் அவர் அதை அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. யாத்திராகமம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பார்வோன் ஜனங்களை போக விட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமாயினாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். அல்லேலூயா. பாருங்க, இவங்க எகிப்து தேசத்திலிருந்து விடுதலை பெற்று கானான் தேசத்துக்கு போறதுக்கு அவங்க நடந்து போனா ஒரு பதினொன்று நாளுக்குள்ளாகவே அவங்க அந்த கானான் தேசத்தை போய் சேர முடியுமா? ஆனா இவங்க வந்து நானூற்றி முப்பது வருஷம் அடிமைத்தனத்துல இருந்ததுனால இவங்களுக்கு யுத்தம் செய்து பழக்கம் இல்லை. அதுவும் மட்டும் இல்லை, யுத்தத்தை கண்டா பயந்து திரும்பவும் எகிப்து ஓடி போவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களை என்ன பண்ணாராம், சுற்றி நடக்க பண்ணாராம். எதிரிகளுடைய மிரட்டல் இல்லாத, எதிரிகளுடைய தொந்தரவு இல்லாதபடிக்கு, அவங்கள பயமுறுத்துதல் இல்லாதபடிக்கு, அவங்கள லகுவா மெதுவா ஆசீர்வாதமா நடத்தி கொண்டு போறதற்காக அவங்கள சுற்றி நடக்க பண்ணாராம். பாருங்க, அவருக்கு அவருக்கு தெரியும் நம்மளை எந்த பாதையில நடத்தினா நம்ம ஆசீர்வாதமா இருக்கும், எந்த பாதையில நடத்தினா நம்ம பரலோகத்துக்கு போய் சேரும் அப்படின்னு அவருக்கு எல்லாமே தெரிந்திருக்குது. ஹல்லேலூயா. சிலர் இப்படி சொல்லுவாங்க, ஜெபிக்க கேட்கும்போ, என்னால் இனி தாங்கவே முடியாது, செத்து போகிறது நல்லது, தற்கொலை பண்ணா கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், ஆண்டவர் தன்னுடைய உங்களுடைய திராணிக்கு மேலே சோதிக்கப்பட விடமாட்டேன்னு வசனத்தில் சொல்லியிருக்க. அப்போ அவர் பொய்யா சொல்லுவார்? நிச்சயமாக உங்களுக்கு இந்த பிரச்சனை மாறும். நான் கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் அவங்க சொல்லுவேன்னு, அந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் எனக்கு ஒரு விடுதலை தந்தார் அப்படின்னு. ஆனால் ஆண்டுடைய வசனம் எவ்வளோ உண்மையாக இருக்கு பாருங்க. அவர் நம்மளை சோ திராணிக்கு மேலே சோதிக்கப்பட இடம் கொடுக்க மாட்டாராம். நமக்கு சோதனை இருந்தால் அந்த சோதனையை கூட தப்பிச்சு போகக்கூடிய ஒரு வழியை அவர் உருவாக்கி தருவாராம். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து வருகிற பாதை வனாந்தரம் என்று அவருக்கு தெரிந்ததுனால அவர் என்ன செஞ்சாராம், அந்த ஜனங்களுக்கு அவர் உணவாக மாறினாராம். பகல் அவர்களை வெயில் வாட்டி வதைக்க கூடாதுன்னு குடையாய் மாறி மேகஸ்தம்பமாய் வெளிப்பட்டாராம். இரவுல அவர்கள் குளிர்ல நடுங்க கூடாதுன்னு சொல்லி அக்னி ஸ்தம்பம் வெளிப்பட்டார். அவர் எவ்வளவு நல்ல தேவன்னு பாருங்க. நம்ம போகிற பாதை அவர் நல்லா நன்றாய் அறிந்திருக்கிறார். நீங்க படுகிற வேதனை அவர் உணர்ந்திருக்கிறார். ஏன்னா அவர் நம்மளை மாதிரி சோதிக்கப்பட்டு பாடுபடுகிறது நிமித்தமா உங்க நீங்க சோதிக்கப்பட்டு பாடுபடுகிறதை அவர் நன்றாக அறிந்திருக்கிறார். அவர் உதவி செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். தனிமையின் பாதையில் தகப்பனே உந்தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. ஆயத்தனை அன்பு என்மேல், ஆயத்தனை பாசம் என்மேல், ஆயத்தனை அன்பு என்மேல், ஆயத்தனை பாசம் என்மேல், இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா. தனிமையின் பாதையில் தகப்பனை உந்தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. அதனால தான் யோபு தைரியமா சொன்னார், நான் போகிற வழி அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின்பு நான் சுத்த பொன்னாக விளங்குவேன். யோபு போகிற வழி யோபுனுடைய மனைவிக்கு தெரியாதனால தான் நீர் தேவனை தூசித்து ஜீவனை விடுன்னு தைரியமா சொன்னான். யோபு போகிற வழி யோபுனுடைய நண்பர்களுக்கு தெரியாதனால தான் யோபுனுடைய நண்பர்கள் குற்றம் சாட்டினாங்க, நீ பாவம் செய்திருப்ப அப்படின்னு சொல்லி. ஆனா யோபுக்கு அந்த அறிவிருந்து, நான் போகிற வழியை கர்த்தர் அறிவார், என் கருவை அவருடைய கண்கள் கண்டிருக்கிறது, என் அலைச்சல்களை அவர் எண்ணி இருக்கிறார், நிச்சயமா என்னை விடுவிப்பார், நான் சோதித்த பின்பு சொத்த பொன்னாக விளங்குவேன் அப்படின்னு சொல்லி தைரியமா சொன்னார். அல்லேலூயா. இன்று நீங்க போகிற வழியை அவர் அறிந்திருக்கிறார். அதனால தான் வெளிப்படுத்துதல் ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுது, நீ படப்பா போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. ஆனால் நம்ம என்ன பண்ணுது, பாடுகளை நினைச்சு பயந்து பயந்து ஒவ்வொரு நாளும் ஐயோ கடவுளே நாளை அது என்ன என்ன நடக்க போகுதோ, நாளை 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 அப்படின்னு சொல்லி நாளை நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்குது. ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, நீ நாளைய தினத்தை குறித்து கவலையே படாத, நாளைய தினம் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படுமா. ஆமே. மூன்றாவதாக, நம்முடைய மரணத்துக்கு பின்பு என்ன நடக்க போகிறது என்பதை அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய மரணத்தை ரெண்டு விதமாக கூறலாம். ஒன்று, நம்முடைய சரீரத்தில் ஏற்படுகிற மரணம், அது சாதாரண எல்லாருக்கும் நடக்கும். ஆனால் ரெண்டாவது ஒன்று, நம்முடைய ஆத்மாவுக்கு ஏற்படுகிற மரணம். சரீரத்தில் ஒரு நோய் நிமித்தமாகவோ வயது முதிர்ந்த நிமித்தமாகவோ நமக்கு மரணம் வரும். அது எல்லாருக்கும் வரும், நீதிமானுக்கும் வரும், அநீதிமானுக்கும் வரும். ஆனால் ரெண்டாவது மரணம் தான் பிரதானம். ரெண்டாவது மரணம் வந்து பாவத்தின் சம் பாவத்திற்கு நமக்கு கிடைக்கிற சம்பளமாகிய மரணம். அது தேவனை விட்டு பிரிந்து போகிற ஒரு மரணம்னு சொல்லலாம், வாழ்க்கைன்னு சொல்லலாம். அன்று இந்த பழத்தை நீ சாப்பிடாத அப்படின்னு சொல்லி ஏவா ஆதாமுக்கு ஏவாளுக்கும் சொன்ன போது அவங்க அந்த பழத்தை சாப்பிட்ட போது அந்த தேவனை விட்டு, தேவனுடைய தொடர்பு விட்டு, ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தி விடப்பட்டன. இதே இதுதான் இன்னைக்கு நம்ம தேவனுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளாத மனம் போல போக்கில் வாழும்போது குடித்து வெறித்து மற்றவர்களை வேதனைப்படுத்தி வாழும்போது நமக்கு மரணம் நேர் நேரிட்டா நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. நம்ம நித்திய மரணத்துக்கு நேராக அது நம்ம இழுத்து கொண்டு போகும். அங்கே வசனம் சொல்லுது, பாதாளத்தில் புழு சாகாதான், அக்கினி அவியாதான். அங்கே இரவும் பகலும் பற்கடிப்பு அதிகரித்துட்டு இருக்குமா. எப்பவும் நமக்கு வந்து வேதனை பெருகிற இடம்னு சொல்லி சொல்லுது. ஆனால் இயேசுவோடு இருக்கிற ஒரு வாழ்க்கை வந்து அது வந்து அங்கே கவலை இல்லையா, கண்ணீர் இல்லையா, அழுகை இல்லையா, அங்கே இன்னி எதுவுமே இல்லை. அதனால தான் லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம், இயேசு அந்த கள்ளனை பார்த்து சொல்லுதாரு. இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்போ உன்னுடைய சரீரம் சிலுவையில மரிக்க போகுது உண்மைதான், ஆனா நீ உன்னுடைய ஆன்மா இன்னும் எனக்கு கூட வந்து இளைப்பாற போகுது. அவன் மனம் திரும்பிட்டான், தான் பாவி என்று ஒத்துக்கொண்டான். நீ உங்களுக்குள்ள ஒரு மெய்யான மனம் திரும்புதல் வந்திருக்கா? நீங்க பாவங்களை அறிக்கையிட்டு கர்த்தரிடத்துல மனம் திரும்பி இருக்கிறீங்களா? ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறீங்களா? வசனங்களுக்கு கீழ்ப்படித்திருக்கிறீங்களா? அப்படி இருந்தால் உங்களுக்கு நித்திய ஜீவன் கட்டாயம் கிடைச்சும். இல்லைன்னா நீங்க நித்திய மரணத்துக்குள்ள நீங்க தள்ளப்பட்டு போவீங்க. அதை தேவன் அறிந்திருக்கிறார். அதனால தான் எல்லாரும் பரலோகத்துல வரணும்னு சொல்லி, எல்லாரும் நித்திய ஜீவனை அடையணும்னு சொல்லி, அவர் தேவனாய் இருந்து மனுஷனாய் பிறந்து மனுஷர் படுகிற எல்லா பாடுகளையும் ஏற்று நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தி நமக்காக பரலோகத்தை வாக்கு பண்ணி வைத்துட்டு போயிட்டு போயிருக்கிறார். ஆகவே நம்ம எதை இழந்தாலும் பரலோகத்தை இழந்து போகக்கூடாது. மரணத்துக்கு முன்பா என்ன நடக்குன்னு அவர் நமக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறார். அவர் அறிந்ததுனால அதை சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறார். அன்று ஐஸ்வர்யவான் வந்து உயிரோடு இருக்கும் அவனுக்கு உணர்வு வரல. மரித்து பாதாளத்துல போய் வேதனைப்படும் போது தான் சொல்லுதாரு, அந்த லாசருடைய விரல்ல நுனியில கொஞ்சம் ஒரு சொட்டு தண்ணியாவது முக்கி என்னுடைய நாவில வைக்க சொல்லுங்க ஆண்டவரே. அது மட்டும் இல்லை, இந்த லாசரை அனுப்புங்க, எனக்கு இன்னும் அஞ்சு சகோதரர்கள் இருக்குன்னு, அவர்கள் இந்த வேதனையுள்ள இடத்துல வரக்கூடாது. நான் படுக வேதனை அவ்வளவு வேதனை, அவ்வளோ அது உக்கிரமா இருக்கு, இந்த வேதனை உள்ள இடத்துல என் சகோதரர் வரக்கூடாது, எப்படியாவது அவர்கள் ரட்சிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி கதர்தார். ஏன்னா மரணத்துக்கு பின்பு இன்னும் ஒரு வாழ்க்கை இருக்குது. ஆகவே தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருந்ததுனால தான் அதை வெளிப்படுத்தி வைத்துட்டு போயிருக்கிறார். நம்ம தான் அதை பெற்றுக்கொள்ளணும், நம்ம தான் அதை சுதந்திரிக்கணும், நம்ம தான் அதை வாஞ்சிக்கணும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்?
ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் மா வாழ்கிறாய். ஆண்டவரே, அப்பா, நீங்க எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, அப்பா, ஒரு முறை மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷர்களாய் எங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா, மரணத்துக்கு பின்பு எங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை நீர் அறிந்து சொல்லியிருக்கிறீரே ஆண்டவரே. அதை நாங்கள் உணர்ந்து மனம் திரும்பி குணப்பட ஆண்டவரே இன்று எங்களுக்கு கிருபை தாருங்க என்று ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒருவரும் ஆண்டவரே கைவிடப்பட்டு போகக்கூடாது அப்பா. நித்திய மரணத்துக்குள்ள போகக்கூடாது. எல்லாரும் நித்திய ஜீவனுக்குள்ள வரும்படிக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால் இவளை ஆசீர்வதிக்கும்படிக்காய் ஆண்டவரை இவளை விடுவிக்கும்படிக்காய் ஜெபிக்கிறோம். இவர்கள் என்னென்ன காரியங்களை சிக்குண்டு கிடக்கிறார்களோ, என்னென்ன காரியங்கள்ல ஆண்டவரை கர்த்தாவே அடிமைப்பட்டு கிடக்கிறார்களோ, அந்த அடிமைத்தனத்தின் விலங்குகள் முறிக்கப்படும்படிக்காய் ஜெபிக்கிறேன். அந்த அந்தகார வல்லமைகள் அவளை விட்டு நீங்கி போகும்படியாய் ஜெபிக்கிறோம். பிசாசுடைய கிரியைகள் அழியட்டும், மாந்திரிகத்தின் வல்லமைகள் இந்த குடும்பத்தை விட்டு அழியட்டும் ஆண்டவரே. உடைய மனக்கண்கள் திரள ஆண்டவரை திறக்கப்படும்படிக்கு இருதயம் உணர்வடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நித்திய ஜீவனை வாக்கு தந்து வாக்கு தந்து போயிருக்கிறீரே ஆண்டவரே. அந்த நித்திய ஜீவனை நாங்கள் ஆண்டவரை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு நீர் கிருபை தர போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மீட்பர் எங்கள் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நல்ல தேவ செய்தியை கேட்டீங்க. இந்த டிவி நிகழ்ச்சிக்காக எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.